சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது எந்த பஞ்சாங்கம் சரியான பஞ்சாங்கம், எந்த பெயர் சனிப்பெயர்ச்சி சரியான சனிப்பெயர்ச்சி, இதைத்தான் இந்த காணொலியில் நாம் காண இருக்கிறோம். முதலில் இங்கே ஜோதிடத்தில் இரண்டு பஞ்சாங்கங்கள் உபயோகிக்கப்படுகிறது. ஒன்று வாக்கியம், மற்றொன்று திருக்கணிதம். இந்த வாக்கிய பஞ்சாங்கம் என்பது நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் தென் தமிழகத்தில் பரவலாக, தென் தமிழகம் என்றால் சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த தென் மாவட்டங்களில் பெரிதாகவும், சென்னையில் சில இடங்களிலும் சில ஏரியாக்களிலும் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் பின்பற்றப்படுகிறது. சரியா? ஆனால் இந்த திருக்கணிதம் என்பது நம்முடைய இந்தியா முழுவதுமே பயன்படுத்தப்படுகிறது. இந்தியா முழுவதுமே, தமிழ்நாடும் சரி இந்தியாவிலையும் சரி, முழுவதுமாக இந்த நான் சொன்ன தென் மாவட்டங்களை தவிர சில இடங்களை தவிர மற்ற இடங்களில் முழுவதுமே இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் உபயோகிக்கப்படுகிறது. அப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் எது சரியானது? அடுத்த கேள்வி வந்துடும்ல. இப்போ சனிப்பெயர்ச்சி வருகிறது, திருக்க திருக்கணிதப்படி மார்ச் மாதம் இந்த இறுதியில் வருகிறது. ஆனால் வாக்கியம் என்ன சொல்கிறாங்க? அடுத்த வருஷம் இப்போ சனிப்பெயர்ச்சி இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. எது சரியானது என்று பார்த்தால், இப்போது வாக்கிய ரீதியாக நம்ம கிரகங்களை ஆராயும் போது வாக்கியம் என்று வாயால் சொல்லப்பட்டது. இங்கே சிலர் சொல்கிறாங்க திருக்கணிதம் தான் இப்போ வந்தது, வாக்கியம் பழமையானது. அப்படிலாம் கிடையாது. திருக்கணிதம் தான் பழமையானது. நம்முடைய பெரிய ரிஷிகள், மகரிஷிகள், ஜோதிடத்தை நமக்கு தந்த மகான்கள், ஆரியப்பட்டராக இருக்கட்டும், மகாகவி காளிதாசராக இருக்கட்டும், அனைவருமே திருக்கணிதத்தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க. அவங்க திருக்கணிதம் சொல்கிறாங்க. ஏன் இந்த இடையில இந்த வாக்கியம் வந்தது என்றால், திருக்கணிதோட கணிதங்கள் மிக ஒரு கடினமான இது. அது கணிதத்தின் வழியாக இருந்தது. இத்தனை டிகிரி, இதில் இந்த டிகிரி, இந்த டிகிரிக்குள் இத்தனை பாகை, இத்தனை கலை என்ற அடிப்படையில் திருக்கணிதத்தினுடைய கணிதம் மிக கடினமாக இருந்ததின் காரணமாக இடையில் வந்த ஒரு ஜோதிடர் உருவாக்கியதான் அந்த வாக்கியம். அதுதான் அவர் அங்கே அதை நட்சத்திர பாதங்களாக பிரிக்கிறார். அந்த கணிதத்தை எளிமைப்படுத்தும் போது அந்த கணிதத்தை எளிமைப்படுத்தி வந்ததுதான் வாக்கியமே தவிர முதன்மையானது சரியானது பஞ்சாங்கம் என்பது திருக்கணித பஞ்சாங்கமே. இடையில் வந்ததுதான் வாக்கிய பஞ்சாங்கமே தவிர இங்கே நாசா கண்டுபிடிச்சது, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட திருக்கணிதம், சித்தர்கள் அருளியது வாக்கியம், இது அப்படிலாம் கிடையாது. உண்மையிலே சித்தர்கள் அருளியது, ஞானிகள், மகரிஷி ஆரியப்பட்டர் போன்றவர்கள், மிகப்பெரிய மகான்கள், மகாகவி காளிதாசர் போன்றவர்கள் வழங்கியது திருக்கணிதமே. அவர்கள் திருக்கணிதத்தையே பயன்படுத்தினார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்து நம்முடைய இன்றைய நம்முடைய சூழலில் நம்முடைய மிகப்பெரிய மகான் என்று சொல்லக்கூடிய காஞ்சி பெரியவர் அவர்கள், ஐயா அவர்களே திருக்கணிதத்தை அங்கீகாரம் பண்ணினார்கள். நான் என்னுடைய இது கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டோ என்னமோ அங்கேயே இப்போ நம்ம ஸ்ரீமடம் காஞ்சியில் உள்ள அங்கே காஞ்சி மடத்திலேயே திருக்கணித பஞ்சாங்கம் தான் உபயோகிக்கப்படுகிறது.
ஐயா காஞ்சி பெரியவர் அவர்கள் ஆயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு நினைக்கிறேன், அதன்படியே ஸ்ரீமடத்திலேயே அங்கே வாக்கிய பஞ்சாங்கம் தான் உபயோகிக்கப்படுகிறது. அப்போ இங்கே திருக்கணிதம் சரியா வாக்கியம் சரியா என்றால் திருக்கணிதமே சரியானது. திருக்கணிதமே ஜோதிடத்துடன் ஒத்துப்போகிறது. ஒருவர் இந்த வேலை செய்கிறார், இந்த வேலை இருக்கிறார், இது இதை கணிப்பதற்கு திருக்கணிதமே துல்லியமாக வருகிறது, வாக்கியம் துல்லியமாக வரவில்லை. அடுத்து வாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்த லக்கணங்களை பிரிக்கும் போது, பன்னெண்டு லக்கணங்களை பிரிக்கும் போது அவர்கள் இரண்டு இரண்டு மணி நேரமாக பிரிக்கிறார்கள், இரண்டு மணி நேரமாக பிரிக்கப்படுகிறார். ஆனால் இங்கே எப்படி ஒரு மனிதன் உயர ஒருத்தன் உயரமா இருக்காரு, ஒருத்தர் குட்டையா இருக்காரு, ஒருத்தர் ஒருத்தர் தடிமனா இருக்காரு, ஒருத்தர் ஒல்லியா இருக்காரு, அதே போல அங்கே பன்னெண்டு ராசி மண்டலங்களுமே ஒவ்வொரு விதமாக தான் இருக்குது. ஒரு ராசி பெரிய ராசியா இருக்கு, ஒரு ராசி சின்ன ராசியா இருக்கு. அந்த கிரகங்கள் சஞ்சாரம் கதி என்று சொல்லுவோம். அந்த சஞ்சாரமுடைய அளவுகள் அப்போ அந்த அளவில் மாற்றம் ஏற்படுது. அப்போ இந்த ராசியின் அளவு சுற்றளவு இருக்குல்ல, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கு. அதாவது ராசிமான இருப்பு என்று சொல்லுவோம். அதுதான் ராசிமான இருப்பு என்று சொல்லுவோம். அந்த ராசிமான இருப்புல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கு. ஒரு ராசி ஒன் ஒரு மணி நேரம் ஐம்பத்தாறு நிமிஷத்துல முடியும். ஒவ்வொரு ராசி பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் இரண்டு மணி நேரம் ஆறு நிமிடம் வரைக்கும் சொல்லக்கூடிய ராசிகள்லாம் இருக்கிறது. அது அதுவும் சில பேருக்கு பெரிய டவுட்லாம் இருக்கு, ரெண்டு ராசி ரெண்டு நட்சத்திரம் வருது எனக்கு அப்படின்னு. நீங்க அந்த குழப்பத்துக்கே வர வேண்டியதில்லை. என்னைக்குமே வலியது எப்பயுமே வெற்றி பெறும், உண்மையானது எப்பயும் வெற்றி பெறும். கூடிய அனைவர் இன்னும் பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்திலுமே மற்ற இடங்களைப் போல முழுவதுமாக திருக்கணித பஞ்சாங்கமே உபயோகிக்கப்படும். திருக்கணித பஞ்சாங்கமே துல்லியமானது, திருக்கணித பஞ்சாங்கமே துல்லியமானது. ஆனால் சில பேர் சொல்றாங்க எனக்கு வாக்கியம் சரியா வருது. உங்களுடைய பிறந்த நேரத்தை சரி பண்ணுங்க முதல்ல. நான் அவளுக்கு வாக்கியம் சரியா என்று சொல்லக்கூடிய சில பேருக்கு நான் சொல்லுவது, உங்களுடைய பிறந்த நேரத்தை பாருங்க. நீங்க எத்தனை இந்த வாக்கியம் சரியாக சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு ஐம்பது வருடம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த உங்களுடைய பிறந்த நேரங்களை சரி பண்ணுங்க ஐயா. முதல்ல நீங்க உங்களுடைய பிறந்த நேரத்தின் படி நீங்க சரி பண்ணுங்க. நீங்க அன்றைக்கு இன்னைக்கு நம்முடைய வாட்ச் கையில அன்னைக்கு நாற்பது வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யாருடைய கையில வாட்ச் கிடையாது. இன்னைக்கு நம்ம எல்லாரோட ஃபோனையும் ஆண்ட்ராய்டு ஃபோன் ஐஃபோன் இருக்கு. எல்லாருடைய டைமும் ஒரே டைமா இருக்கு. அனைவருடைய டைமும் ஒரே டைமா இருக்கு. அப்போ இன்றைய சூழல் தான் ஜோதிடம் ஒரு மாதிரியான ஒரு மாற்றங்களை சரியான ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கு. அன்றைக்கு பிறந்தவருடைய அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைமே குறிச்சாங்க. அப்ப அந்த உங்களுக்கு ஜாதகத்தை கணிக்கும் போது அந்த வாக்கியம் என்ற பிழையான பஞ்சாங்கத்திற்கும் உங்களுடைய பிழையான ஜாதகத்திற்கும் சரியாக வருகிறது. அவ்வளவுதான் வித்தியாசம். தவிர இங்க வாக்கியம் வாக்கியம் வந்து சரியா இருக்கு, எனக்கு வாக்கியம் சரியா இருக்கு நீங்க சொல்றது உங்களுடைய ஜாதகத்தின் பிழையின் அடிப்படையில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தவிர பஞ்சாங்கம் துல்லியமாக என்பது சரியான பஞ்சாங்கம் என்னது திருக்கணித பஞ்சாங்கமே. ஒத்த இத்தனை டிகிரில இருக்கு இந்த கிரகம், இத்தனை டிகிரில இருக்குன்னா அது கரெக்டா அந்த திருக்கணிதப்படி தான் சரியா வருதே தவிர வாக்கியப்படி சரியாக வரவில்லை என்பதுதான். இன்னொன்று, என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வாக்கியம் தான் சரியா வாக்கியம்னா அவங்களுக்கு ஜோதிடம் தெரியல.
உங்களுக்கு ஜோதிடம் தெரியவில்லை என்றுதான் அர்த்தமே தவிர சரியான பஞ்சாங்கம் என்பது திருக்கணித பஞ்சாங்கமே சரியான பஞ்சாங்கம். திருக்கணித ரீதியாக வரக்கூடிய சனி பயிற்சியே சரியான சனி பயிற்சியே. சரியா? இப்போ இந்த திருக்கணிதத்திற்கும் இந்த வாக்கியத்துக்கும் உண்டான வேறுபாடுகளை நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இங்கே வாக்கியம் பழமையானதோ திருக்கணிதம் புதுமையானதோ, திருக்கணிதம் தான் பழமையானது. திருக்கணிதத்தில் இருந்தால் வாக்கியம் வந்துச்சு. அந்த கணிதம் கொஞ்சம் டஃப் டஃப்பாக இருந்தால அன்றைக்குரிய சூழலில் அது கணிதத்தை எளிமைப்படுத்தின வரரிசி என்றக்கூடிய வந்த ஒரு ஜோதிடர் அவரை அந்த கணக்குகளை நட்சத்திர பாதரசமாக ஒன்றும் இரண்டு என்று மாற்றுகிறாரே தவிர திருக்கணிதமே காலத்தால் பழமையானது. இன்னொன்று திருக்கணிதம் திருத்தி எழுதப்பட்ட கணிதம்ங்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது. திருக்கு என்றால் அங்கே வடமொழி சொல்ல சுழலக்கூடியது. அப்ப கிர கிரகங்களுடைய நகர்வுகளை சுழலக்கூடிய, திருக்கு என்றால் சுழலக்கூடிய அமைப்புகள். அந்த திருக்கு என்ற அமைப்புகளில் அந்த கிரகங்கள் சுழலக்கூடிய அமைப்புகளை கணிக்கக்கூடிய கணிதம் என்பதால் தான் திருக்கணிதம் என்று சொல்கிறோம். மற்றபடி இங்கே திருத்தி எழுதப்பட்டது அது அப்படி இப்படி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சரியா? திருக்கணித பஞ்சாங்கம் காலத்தால் திருக்கணித பஞ்சாங்கமே பழமையானது. திருக்கணித பஞ்சாங்கமே நீடித்து நிலைத்திருக்கும். இந்த காலப்போக்கில் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் சற்று கொஞ்சமாக அதனுடைய மக்கள் உண்மை அறிந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கம் காலத்தால் அப்படியே அவருடைய விற்பனை முடங்கி காலத்தால் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் மக்களை விட்டு தூர போய்விடும் என்பதுதான் உண்மை. காலப்போக்கில் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பாருங்கள். சரியான பஞ்சாங்கம் என்பது திரும்ப திரும்ப சொல்கிறேன், திருக்கணித பஞ்சாங்கமே சரியான பஞ்சாங்கம். வா வாக்கிய பஞ்சாங்கம் பிழையான பஞ்சாங்கம் தான். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஒரு சரியான தெளிவு கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கூட எனக்கு நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட் கொடுக்குறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், Karaikudi.